வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், முதல் பருவத்தேர்வுக்கான கால அட்டவணை வந்து வெளியாகியிருக்கு. 1லேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் கிடச்சிருக்கு. 9th to 12th கிடச்சோன்னே நான் அப்டேட் பண்ணிடுறேன். இந்த எக்ஸாம் செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. முதல் பருவத்தேர்வு லீவு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 28ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் 5 நாள் தான் வந்து லீவு கொடுக்குறாங்க. அக்டோபர் 3ஆம் தேதி ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆகும். இப்போ நம்ம 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய கால அட்டவணையை பார்த்துடலாம். 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் எக்ஸாம்ஸ் வந்து காலையில் நடக்குது, 10 டு 12ன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் 4ஆம் வகுப்பு மற்றும் 5ஆம் வகுப்புக்கு மதியம் எக்ஸாம், அதாவது 2 டு 4 வந்து எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ் எக்ஸாம், 23ஆம் தேதி திங்கட்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம், 25ஆம் தேதி புதன்கிழமை மேக்ஸு, 26ஆம் தேதி சயின்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க 4 மற்றும் 5 வகுப்புகளுக்கு. அடுத்து 27ஆம் தேதி சோசியல் சயின்ஸ். அதோட வந்து எக்ஸாம் வந்து முடியுது. அடுத்தது 6 டு 8க்கு பார்த்துடலாம். 6த்து 7த்துக்கு காலையில் எக்ஸாம், 8த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிய எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ் எக்ஸாம், 21ஆம் தேதி சனிக்கிழமை பிஇடி எக்ஸாம் இருக்குது. அடுத்ததாக 23ஆம் தேதி இங்கிலீஷு திங்கக்கிழமை. அடுத்ததாக 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆப்ஷனல் லாங்குவேஜ், 25ஆம் தேதி புதன்கிழமை மேக்ஸு, 26ஆம் தேதி வியாழக்கிழமை சயின்ஸு, 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சோசியல் சயின்ஸ். இதோட வந்துட்டு ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாம் வந்து முடியுது. இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். Thank you.